Ambulimama kathaigal.
நிழலும் வெயிலும். நல்லசாமி பெரிய வியாபாரி. வியாபாரத்தில் அவருக்கு லட்சம் லட்சமாக லாபம் கிடைச்சி வந்தது. இருந்தும் அவர் எளிய வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்தார். சாதாரண நூலாடைகளை தான் அணிஞ்சு வந்தார். அவர்கிட்ட வேலை செஞ்சு வந்த பழனி அப்பப்போ, ஐயா, நீங்களும் மற்ற பணக்காரர்கள் போல ஏன் பகட்டா இருக்கக்கூடாது? பட்டாடைகளை அணிஞ்சு வசதிகளோட வாழ்ந்து சுகபோகங்களை அனுபவிக்கலாமேன்னு சொல்லி வந்தான். ஆனால் நல்லசாமி அப்போவெல்லாம் சிரிச்சிட்டு பதில் சொல்லாமலே இருந்து வந்தார். திடீர்னு நல்லசாமிக்கு வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அதனால அவரோட சொத்து பணம் எல்லாம் அநேகமாக அழிஞ்சே போயிட்டு. இதை பார்த்த பழனியோட கண்களில் நீர் ததும்புனுது. அவன் அவர்கிட்ட, ஐயா, எவ்வளவு பணக்காரராக இருந்த நீங்க இப்படி தாழ்ந்த நிலைக்கு வந்துட்டீங்க, இதுக்கு ஏற்ப எப்படி தான் வாழ போறீங்களோன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே கேட்டான். அதை கேட்ட நல்லசாமி சிரிச்சுக்கிட்டே, பழனி, நான் என்னைக்குமே பணக்காரன் மாதிரி வாழலை. நிறைய பணம் இருந்தப்பவும் ஏழை போல தான் வாழ்ந்தேன். சுக துக்கங்கிறது நிழலையும் வெயிலையும் போன்றது. இதெல்லாம் மாறி மாறி வர்றது போல தான் வாழ்க்கையிலையும் நடக்குது. சுகப்படும்போது மற்றவங்களுக்கு நம்ம உதவினா, கஷ்டப்படும்போது நமக்கு அவங்க உதவுவாங்க. நான் முன்னாடி சிலருக்கு உதவுனேன், அவங்க இப்போ எனக்கு உதவுறாங்க. இதுதான் வாழ்க்கையோட ரகசியம்னு சொன்னாரு. விரைவிலேயே நல்லசாமி வியாபாரத்துல முந்தைய நிலைக்கு வந்துட்டாரு.